Karaikudi போனப்போ நம்ம மானாங்கிட்ட நல்லா வடை அப்பம் சாப்பிட்ற மாதிரி ஒரு கடை கூட்டி போனால், வடை போச்சுன்னே ஒரு கடை இருக்கு டாடி, அங்கே கூட்டி போகிறேன்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போனான். அங்கே போனால் வடை அப்பம் எல்லாம் சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வடையை வாங்கி அப்படி உடச்சா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, பச்சை மிளகாலாம் தட்டுப்படுது. நம்ம ஊரில் தான் மேலே மொறுமொறுப்பும் உள்ளே அப்படியே பச்சை மிளகா தட்டுப்படும். அப்படியே கொஞ்சோண்டு தேங்காய் சட்னியை கொடுத்தா வாங்கி அப்படியே குளிப்பாட்டி ஒரு அடி அடிச்சுக்கிட்டு திரும்பினா உளுந்த வடை பூரா அப்படியே நீந்திக்கிட்டு இருக்காங்க. எந்த நேரமும் நீந்துறாங்க. அப்படியே எங்கிட்ட திரும்பினா அப்படி பொடி ஊத்தாப்பத்தை பாருங்கள், எப்படி பக்குவமாக அண்ணன் போட்டுக்கிட்டு இருக்காருன்னு. இது ரவை தோசை போல். எங்கிட்டு பார்த்தாலும் சரி, பார்க்குறது எல்லாமே கண்ணுக்கு கவர்ச்சியாக தான் இருக்குது. என்னை சாப்பிடுங்கடான்ற மாதிரியே இருக்குது. வடையும் தீருது, அவரும் சுடுறாப்புல சுடுறாப்புல தீருது. அப்புறம் ஒரு டீயை குடிச்சு முடித்தேன். அப்புறமா தான் அங்கே மோரும் கொடுக்குறாங்களாம். கடை பேர் வடை போச்சாங்க.